குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற சுக்கிர பெயர்ச்சி இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மீனம் ராசியிலிருந்து மேசம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான பெயர்ச்சி, பணம், பொருள், செல்வாக்கு மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுக்க இருக்குது. கடைசி மட்டும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. ஏன்னா இந்த இந்த வருடத்துல எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியாகிருக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு ஆயிருக்கையில மாதக்கோள்களா இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த மாதத்திலேயே. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது திடீர் பணவரவு, பொருள் வரவு, தனவரவு, அது மட்டும் இல்லாம வாழ்க்கையின் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, சுற்றுலா செல்றது, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு, எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது வரவிருக்குது. இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீனம் ராசி, காலபுருஷனின் பனிரெண்டாவது ராசியா இருக்கக்கூடிய மீனராசி, குருவோட ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைந்தவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குது? இவ்வளவு நாளா சுக்கிரன் உங்கள் ராசியில தான் உச்சம் பெற்றிருந்தார். இப்ப இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். நம்ம சுக்கிர பெயர்ச்சி பலன் பார்க்கிறோம். அப்ப இந்த மீனராசி அன்பர்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். மீனம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னொரு பக்கம் என்னன்னா கமிட்மெண்ட் படி செயல்பட முடியாத சூழ்நிலைகள் சில பேருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் மீன ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்க எதிரும் புதிருமாக சில விஷயங்களை அடிக்கடி சிந்திச்சு குழப்பிக்கிறது உண்டு. ஒரு குழப்பம் அப்படிங்கிறது வந்து போகும். அதோட அதான் இப்போ என்ன சேர்ந்துருக்கு அப்படின்னா ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சேர்ந்துருச்சு நம்ம வாழ்க்கையில். அப்போ கவனமாக இருக்கணும் மீனராசி அன்பர்கள். ஜென்மச்சனி கொஞ்சம் கவனம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது அவசியம். அதே போல் குடும்ப உறவுகளில் பேசுறது பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவதாக ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கு. அது உங்களுக்கு என்ன விதமான இம்பேக்டை ஏற்படுத்துது அப்படின்னா பனிரெண்டு மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடங்கள்ல இருக்குது. இது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஓகேங்களா? இது ஓகே தான். அடுத்து குரு உங்களுடைய ராசிநாதன் பெயர்ச்சி ஆயிருக்கார். அவரும் உங்களுக்கு பார்வை பலன், ஸ்தான பலம் இல்லாவிட்டாலும் பார்வை பலனை அற்புதமாக கொடுத்துருக்காரு. அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அப்ப இவ்வளவு சிறப்புகளோட சேர்ந்த மாதக்கோள்களும் பெயர்ச்சி ஆகுது. சுக்கிரன் மே முப்பத்தி ஒன்று பெயர்ச்சியாகி ஜூன் முப்பது வரை இருப்பார். அடுத்து ஜூன் ஏழாம் தேதி பிறகு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஆமா, அப்ப செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது. அப்ப இவ்வளவு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறாங்க, மாற்றமாகறாங்க அப்படின்னா அப்ப அங்கே நடக்கிற மாற்றங்கள் அனைத்தும் நம்மளுக்குள்ளேயும் நடக்கும், நம்ம வாழ்க்கையிலையும் நடக்கும். அப்ப கிரக மாற்றங்களால் முன்னேற்றம் ஏற்படுமா? எந்தெந்த துறை சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படும்? யாராருக்கு எதில் முன்னேற்றங்கள் ஏற்படும்? யாராருக்கு எது சார்ந்த நன்மைகள் அதிகமாக இருக்கும்? யாருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் அதை தீர்மானிக்கும். நீங்கள் பிறந்தப்ப இருந்த கிரக நிலை, அந்த கிரக நிலையில் லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடல், மனம் இயங்குகிற இயக்கம், நட்சத்திரம் அப்படிங்கிறது அதன் வழியே இயங்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு என்ன, எது சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டால் நல்லா இருக்கும், எது சார்ந்த விஷயத்தை நீங்கள் தவிர்த்து கொண்டால் நல்லா இருக்கும், எது லாபகரமாக இருக்குது, சாதகமாக இருக்குது, எதில் முன்னேற்றம் காணலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி அமைப்புகள் தான் முடிவு பண்ணும். இதற்கு இந்த சூழ்நிலை தயாராக இருக்கா அப்படிங்கிறது கோச்சார நிலைகள். இந்த கோச்சார கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள். அப்போ இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தருமா அப்படின்னா நிச்சயமாக தரும்.
உங்கள் பிற உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை மட்டும் பார்த்துக்கோங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது, சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு மூணு எட்டுக்குடை அதிபதியாக இருக்கிறார். அவர் இரண்டாம் இடத்தில் வந்து அமர்றார், வருமான ஸ்தானத்தில். நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வருமானமாக மாறக்கூடிய காலகட்டம் இது. நல்ல வருமானமாக மாறக்கூடிய காலகட்டம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இதே சேம் டைமில் உங்களுக்கு குரு அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தை தனது சிறப்பு பார்வையால் பார்க்கிறார். அவரோட இடத்தை அவர் பார்க்கிறார். அப்போ தொழில் வளர்ச்சி, வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இந்த மீனம் ராசி அன்பர்கள், வெளிநாடு வாழ் அன்பர்கள்லாம் இப்போ கேட்கறது உண்டு, லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா, ஏதேனும் திடீர் அதிர்ஷ்டம் இருக்கா, எது சார்ந்த திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது, லாட்டரி டிக்கெட் தான் நிறைய கேட்குறீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு லாட்டரி டிக்கெட் எடுங்க. அதிலே போட்டு காசை விரயம் பண்ணாமல் கொஞ்சம் நிதானமாக எடுங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் இருக்குது. சுக்கிரன் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டக்காரகர், டக்குன்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார். அதனால் அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ செயல்பட்டுரும், இப்போ ஒர்க் அவுட் ஆயிரும், கிடைச்சிரும். அதனால் அது சார்ந்த முயற்சிகளில் ஈடுபடலாம், அந்த வாய்ப்பும் உண்டு. வருமானம் நல்லா இருக்கும். வருமானம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்களோட பேச்சு ரொம்ப இனிமையாக மற்றவங்களுக்கு தெரியும். அடுத்து சேமிப்பு கொஞ்சம் அதிகரிக்கும், சேமிக்க முடியும் உங்களால். கடன் பிரச்சனை தீரும். திடீர்னு பயணங்கள் ஏற்படும். பயணத்தால் லாபம் வரும், நல்ல வருமானம் வரும். எடுத்துக்கிட்ட முயற்சிகள்லாம் வெற்றியில் முடியும். தைரியம், தன்னம்பிக்கை கொஞ்சம் நல்லா வரும். ஒரு கொஞ்சம் எல்லாத்தையும் ஒரு தைரியம் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. முன்னாடி மாதிரி ஒரு சோர்வு இருக்காது, தைரியமாக இருப்பீங்க. மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வரும். ஒரு கர்றன்னு இருந்தாலும் இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சி படுவீங்க. அப்படியே முகம்லாம் அப்படியே பொலி வரும், அழகாக இருக்கும், மகிழ்ச்சி வரும். ஆமாம், கற்பனையில் மிதக்கக்கூடிய வகையில் ரொம்ப அழகாக இருக்கும். புதுசு புதுசாக நிறைய விஷயத்தை பார்த்து ரசிப்பீங்க. வாழ்க்கை அழகாக இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் தெரியும் கண்ணுக்கு. இவ்வளவு நாளாக வாழ்க்கை கொஞ்சம் ஒரு மாதிரி மங்கலாக தெரிஞ்சது, இப்போ கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். தெரியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த பிரைட்னஸை முழுமையாக பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான். தசாபத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது, ஜாதகம் எப்படி இருக்குது, என்னென்ன என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு கோச்சார பலன்கள் இருக்கிற சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்துங்க. இப்போ சூழ்நிலை சாதகம் இருக்குது. அடுத்து இதே காலகட்டத்தில் என்ன விதமான வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக வாரா வாரம் ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், ரொம்ப முக்கியம் அது. அடுத்து இயலாதவர்கள், வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுற உங்களுக்கு, வறுமையில் வாடுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. தர்மம் நியாயப்படி எல்லா இடத்துலையும் நடந்துக்கங்க. ஆமாம், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள். அதிகமாக சோர்வுக்கு ஆமாம் இடம் கொடுக்காதீங்க, சுறுசுறுப்பாக இருங்க. வாழ்க்கை ரொம்ப சுகமாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது ஒரு நல்ல காலகட்டம், நல்ல சூழ்நிலை. ஆமாம், வாழ்க்கை வாழ்வதற்கே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அனைத்து முன்னேற்றங்களும் அனைத்து விதமான லாபங்களும் தொழில் மற்றும் வருமானம் சார்ந்த அமைப்புகளில் ரொம்ப அழகாக இருக்குது. பயணங்கள் சார்ந்த அமைப்புகளும் சாதகமாக முடியுது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.